வருடத்திற்கு 7 1/2% வட்டி வீதத்தில் ஏப்ரல் 9, 2010 முதல் ஜூன் 9, 2010 வரையிலும் ரூபாய் 1000த்திற்கான தனி வட்டி. தனி வட்டி கேட்டிருக்காங்க. ஓகே, அப்போ அசல் பார்த்தீங்கன்னா 1000த்திற்கான தனி வட்டி கேட்குறாங்க. ஓகே, அப்போ வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா 7 1/2%. இது கலப்பு பின்னமாக இருக்குது, நம்ம மாற்றுறோம். 7 7 1/2னா 7 × 2 14, 14 + 1 15/2, அதுதான் வட்டி வீதமாக இருக்கும். இதை மாற்றணும். அப்புறம் வருடமாக கொடுக்காம அந்த வருடத்தில் குறிப்பிட்ட நாட்களில் கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம மாற்றணும். அப்போ பி பார்த்தீங்கன்னா 1000, என் வந்து நம்ம எப்படி போடணும்னா இப்போ எதுலேருந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 9ல். அப்போ ஃபஸ்ட்டு இது லீப் இயரா இல்லையான்னு பார்க்கணும். 10ங்கிறது லீப் இயர் கிடையாது. அப்போ நம்ம எத்தனை நாட்கள்னா லீப் இயர் கிடையாது. அப்போ பாருங்க, ஏப்ரலில் எத்தனை நாள்லேருந்துன்னா 9 நாள்லேருந்து. 9 நாள் முதல்னா அந்த 9ஐ மைனஸ் பண்ணிக்கணும். அப்போ ஏப்ரல் மொத்தம் 30 நாட்கள், 30ல் 9 போச்சுன்னா 21. அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா 30, 31 அப்படியே எடுத்துக்கணும். எது வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 9 வரைக்கும். அப்போ ஜூன் மாதம் 9 அப்படியே போட்டுக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் கூட்டினா நமக்கு 61 வருது. 61 நாட்கள் தான் வருது. அப்போ இது வருடமாக மாற்றணும்னா 365 பை போடணும். இப்போ 6 பார்த்தீங்கன்னா நம்ம போட்டோம் இல்லையா, 7 1/2% மாற்றும் போது 7 × 2 + 1/2 15/2%. இப்போ பிரதி ஈட்டா 1000 × 61 பை 365 × 15/2. அப்போ இதை பார்த்தீங்கன்னா 2 0 2 0 கேன்சலு. இதை பார்த்தீங்கன்னா 5ஆல் வகுப்படும் போது, 5ஆல் வகுக்கும் போது பார்த்தீங்கன்னா இது 2ஆல் வகுக்கிறாங்க. இது 1, இது 5 தாட்டி. அப்புறம் இதை கேன்சல் பண்ணும்போது 73 தாட்டி வருது. அப்போ 61 × 15 பை 73. அப்போ மேலே ரெண்டையும் பெருக்கும் போது 915 வரும் பை 73. இதை வகுக்கும் போது இப்போ 915 வகுத்திருக்கேன் பாருங்கள். ஒரு தாட்டி 73 கழித்தா 18 வரும். அடுத்தது 5 இறக்குறோம். 5 இறக்கணுன்னா இது பார்த்தீங்கன்னா 2 தாட்டி 146. இதை கழித்தா 39 வருது. இதுக்கப்புறம் எந்த நம்பரும் இல்லாதனால புள்ளி வச்சு நம்ம 0 ஆட் பண்ணிக்கிறோம். பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா 5 தடவை பார்த்தீங்கன்னா 365 வருது. இது கழிச்சா 25 வருது. திரும்பவும் நம்ம 0 ஆட் பண்ணிக்கிறோம். 0 ஆட் பண்ணோன்னே 3 தாட்டி பார்த்தீங்கன்னா 219. இதை கழிச்சா 31 வருது. திரும்பவும் 0 போட்டுக்கிறோம். போட்டுட்டு பார்த்தீங்கன்னா 4 தாட்டி 292. இப்போ போயிட்டே இருக்கிறனால நம்ம பாயிண்ட்டுக்கு அப்புறம் 3 டிஜிட்டோட நிறுத்திக்கிறோம். இப்போ 12.534. இதுதான் தனி வட்டி. நன்றி.